ஒரு ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குரங்கு வந்து வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஊருக்கு வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் வராரு. இதில் வந்து டாப் ட்ரேடரான குரங்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு ரிசர்ச் வந்து பண்ணுறாரு. ஸோ எந்த ஒரு குரங்கு வந்து டாப் trading ஸ்கில் இருக்குது, ட்ரேடர் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணுறாங்க. அதில் வந்து ஒவ்வொரு குரங்குகிட்டையும் வந்து ஒரு buy button and sell button வந்து கொடுக்குறாங்க. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த குரங்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னா அது வந்து பை பட்டனை கிளிக் பண்ணணும், கீழே போகும் அப்படின்னா செல் பட்டனை கிளிக் பண்ணணும். ஸோ அது என்ன திங்க் பண்ணுதோ அதை வந்து கிளிக் பண்ணணும். So end of the day ஒவ்வொரு குரங்கையும் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ எந்த குரங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணியிருக்கு, எந்த குரங்கெல்லாம் ஃபெயிலியராக ட்ரேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ண குரங்குகள்லாம் வந்து ஒரு தனியாக பிரிக்கிறாங்க, ஃபெயிலியரான குரங்குகள்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. ஸோ தொடர்ந்து இதே ப்ராசஸ் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ எந்த குரங்கெல்லாம் வந்து அன்றைக்கி கரெக்டாக டிசிஷன் எடுத்ததோ அந்த குரங்கெல்லாம் வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்து ஃபெயிலியரானதெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து பண்ணும்போது கடைசியில் ஒரே ஒரு குரங்கு மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபைனலாக செலக்ட் ஆகுது. ஸோ இந்த குரங்கு தான் வந்து ஒரு கிரேட்டஸ்ட் ட்ரேடர் குரங்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கதையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு தியரி ஆஃப் ரேண்டம்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இன்சிடெண்ட்டை. ஸோ தியரி ஆஃப் ரேண்டம்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த விஷயம் வந்து நம்ம திங்க் பண்ணதுனால தான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, அப்போ நம்ம திங்க் பண்ணது கரெக்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தான் வந்து தியரி ஆஃப் ரேண்டம்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ரேண்டமாக இருக்கும். இந்த குரங்குக்கு வந்து trading ஐ பற்றி எதுவுமே தெரியாது, Stock Market எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து இது ஜஸ்ட்டு பட்டனை கிளிக் பண்ணுறதுங்கிறது ஒரு ரேண்டம் ஈவெண்ட்டு. அந்த ரேண்டம் ஈவெண்ட்டு வந்து ஒரு இன்சிடென்ட் வந்து கோஇன்சிடென்ஸ் ஆகிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த குரங்கு தன்னை ஒரு ட்ரேடர்னு சொல்லி திங்க் பண்ணுது. ஸோ அந்த சயின்டிஸ்ட்டும் வந்து இது ஒரு ட்ரேடர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். ஸோ இது வந்து ஒரு கிளியராக வந்து ஒரு தியரி ஆஃப் ரேண்டம்னஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு ரிசல்ட் கரெக்டாக வந்தது அப்படின்னா நம்ம திங்க் பண்ணது கரெக்டு அப்படின்னு சொல்லி நினைப்போம். இந்த கான்செப்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான கான்செப்ட். இது வந்து trading க்கு இந்த மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இதுதான் trading இல் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது லைஃப்பில் நிறைய இடத்துக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து சம்டைம்ஸ் வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸ் க்ரியேட் பண்ணுறது இந்த மாதிரியான திங்கிங் பேட்டர்ன் தான். ஸோ அதில் தான் பெரிய லாஸ் ஆகும் நம்ம. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ராபபிலிட்டிஸ் திங்கிங் மங்கியாக வந்து நீங்கள் மாறணும். அதாவது வந்து ஒரு ப்ராபபிலிட்டிக் திங்கிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் அதில் வந்து 50% சான்சஸ் சக்ஸஸ்க்கு இருக்குது, 50% ஆஃப் சான்சஸ் ஃபெயிலியருக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் திங்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதையே கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ ஒவ்வொரு தடவை நீங்கள் திங்க் பண்ணும்போதும் நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ரிசல்ட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டுக்கு நீங்கள் என்ன திங்க் பண்ணீங்களோ அது உங்களுடைய 100% நாலேஜ் காமிக்குது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். So result not equal to 100% knowledge அப்படிங்கிறத வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆனாலும் நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் தான் trading பண்ணணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, நாலேஜ் அப்படின்னா அப்போ என்ன அப்படின்னா, நாலேஜ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராபபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ 50-50% அப்படிங்கிறத 60 to 70% அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் வந்து நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ப்ராபபிலிட்டி திங்கிங் நீங்கள் பண்ணுறது மூலமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எப்படி இருந்தாலும் 50% சான்ஸ் சக்ஸஸ்க்கும் ஃபெயிலியருக்கு இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பண்ணுவீங்க. அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுனால உங்களுடைய லாங் டேர்ம் சர்வைவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ லாங் டேர்மாக நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுடைய அந்த 60 to 70% winning ratio அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் வின்னிங்கும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ கேபிட்டலை வந்து நீங்கள் மெயினாக லாஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ கேபிட்டலை லாஸ் பண்ணல அப்படின்னாலே லாங் டேர்ம் சக்ஸஸ்க்கு உங்களுக்கு வந்து better chance of success ratio இருக்குது. ஸோ கேபிட்டலை லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெட்ரோல் இல்லாத வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான், எத்தனை தடவை கிக்கர் அடித்தாலும் ஒன்றும் யூஸ் இல்லை. ஸோ trading அப்படிங்கிறதே வந்து ஒரு கான்ஸ்டன்ட் மென்டல் பேட்டில். ஸோ உங்களுடைய ஹியூமன் நேச்சர் அண்ட் சைக்காலஜியை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்கள் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. ஸோ இந்த trading அண்ட் பிஸ்னஸ், இந்த லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு வார் மாதிரி. அந்த வாருக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே வெப்பன் வந்து உங்களுடைய மைண்டு தான். ஸோ அந்த மைண்டு தான் உங்களுடைய வெப்பன். அதையே நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலன்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு நாள் உங்களையே வந்து அழிச்சாலும் அழிச்சிரும்.